உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ கங்கா வந்துட்டு காஃபி கேட்கறதுக்காக கிச்சனுக்கு போக போக அந்த இடத்துல சாரதாம்மா வந்துட்டு முத்துமலரை கொஞ்சம் அவமானப்படுத்துகிற மாதிரியே தான் பேசுகிறாங்க. பேசி அந்த இடத்துல இருந்து அவங்க கண்ணை கசக்கிக்கிட்டே வெளியே வராங்க. ஸோ அப்போ அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னென்னா, பிச்சை எடுக்க வேண்டியதானேன்னு சொல்லும்போது தனியாக இருந்திருந்தால் பண்ணியிருப்பேனேக்கா, எனக்குன்னு ரெண்டு பிள்ளைங்க ஆயிட்டாங்களே என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அவங்க கண் கலங்கிட்டு வெளியே வரும்போது தான் கங்காக்கு இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது அவங்க டக்குன்னு தாங்கி பிடிச்சிட்டு, என்னம்மா பார்த்து வர்றது இல்லையா, ஆறு மாதம் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கிட்டு அங்கேருந்து சாரதாம்மா ஓடி வரதுக்குள்ளார இவங்க டக்குன்னு பிடிச்சிடுறாங்க. ஸோ பிடிச்சிட்டு பார்த்து பத்திரமா இருமா, ஆறு மாதம் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க கண்ணை தொடச்சிக்கிட்டே போகிற அந்த விஷயம் வந்துட்டு ஒரு மாதிரி ஆகுது கங்காக்கு. ஸோ அவங்க அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ச்சே இப்படி நம்மளை க நல்லா பார்த்துக்கிறாங்களே, இப்படியும் அவங்க வந்துட்டு சொத்துக்காக கேட்குறாங்க அப்படின்னாலும் அவங்களும் நல்லவங்களா தானே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துட்டு கங்காவோட மனசில் வர ஆரம்பிக்குது. ஸோ க இவங்க சாரதாமாவும் பார்த்துட்டு அப்படியே நிற்கும்போது, என்னம்மா அதுக்காக நீ இப்படி ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்க வேணாமா அவங்கள அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே வந்துட்டு அந்த சிந்து சாப்பாடு எடுக்க போனதுக்கே வந்துட்டு அவங்க அத்தை வந்துட்டு அந்த மாதிரி பேசிட்டாங்க, காவேரியோட அத்தை. ஸோ அதுவே வந்துட்டு எங்களுக்கு பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. பார்த்தா அதுக்கு நீ வேற இப்படி பேசுறியம்மா, தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. நீ என்னடி, நான் பேசிட்டேன் தான், அதை சொன்னது அவளுக்கு கஷ்டமாயிருச்சு, கண் கலங்கிட்டு போகிறது எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது, அதனால அவகிட்ட சிரித்து பேச சொல்கிறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா நீ பார்த்து பத்திரமா இருக்கணும், நீ ஏதாவது வேணும்னா நீ என்கிட்ட கேளு, இப்படிலாம் வந்து தடுக்கிக்கிட்டுலாம் இருக்காத, அவங்க வீட்டில் வந்துட்டு இது நமக்கு புதுசு இல்லடி, அதனால நமக்கு இது பழக்கம் இல்லாத வீடு, எப்போயோ வந்து வந்து தானே போகிறோம், இங்கே இருந்து பழகுனவங்களுக்கு எங்கெங்கே ஸ்டெப்ஸ் இருக்குது என்னெல்லாம் தெரியும், நீ பாட்டுக்கு படிக்கட்டில் வந்து தட்டிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிடுறாங்க. ஸோ காவேரி வந்துட்டு அந்த நேரத்தில் ஜூஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுனால, இருடி நான் போட்டு தரேன், இதுக்காக எதுக்கு அவங்கள கூப்பிட்டுட்டு இருக்கேன், நான் சும்மா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா, உனக்கு நான் ஜூஸ் போட வாடி உனக்கும் சேர்த்து அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு வேண்டாம் எதுவும், எனக்கு காஃபி மட்டும் கொடு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உட்காந்துரு நான் போய் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரின்னு சொல்லி காவேரியும் பின்னாடியே போயிட்டு அவங்க அம்மா கிட்டே ஏதோ பேசிகிட்டே நிற்கிறாங்க. அந்த டைம் வந்து கங்கா வந்துட்டு உட்காந்துட்டே இருக்கிறது ஒரு மாதிரி இருக்கே, கொஞ்சம் வெளியே நடந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே வெளியில் போகிறாங்க. வெளியில் போகும்போது பார்த்தா முத்துமலர் அந்த ஓரத்தில் நின்று அவங்க அப்படியே கண் கலங்கிக்கிட்டே நிற்கிறாங்க. அதை பார்க்கும்போது கங்காக்கு ஒரு மாதிரி ஆகுது. போயிட்டு அவங்க கிட்ட பேசலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தாலும் சரி அம்மா பேசுனது தப்பு தானே, காஃபி விஷயத்தில் அதுவும் சாப்பாட்டு விஷயத்தில் இப்படி பேசிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே போயிட்டு, இங்கே பாருங்க தப்பாக எடுத்துக்காதீங்க, எங்கள் அம்மா அப்படிதான், எங்கள் அம்மாவுக்கு தான் பிடிக்க மாட்டேங்குதுன்னு தெரியுதுல்ல, திரும்ப திரும்ப ஏன் வந்து இப்படி நீங்கள் பேசிட்டு திட்டு வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்துமலர் இருந்துட்டு, அதுக்காக இல்லைம்மா, என்னதான் இருந்தாலும் அவங்க என்னோட அக்கா தானே, அதுக்காக அவங்க திட்டுறாங்கன்னா அவங்க சைடு நியாயம் இருக்குது திட்டுறாங்க, நான் அதுக்காக வந்துட்டு அவங்கக்கிட்ட நானும் அந்த மாதிரி பண்ண முடியுமா, நான் பண்ணதும் தப்பு தானே, என் சைடும் தப்பு இருக்குது, அக்கா தானே திட்டினா திட்டிட்டு போகட்டும் பரவாயில்லம்மா அப்படிங்கிறாங்க. இல்லை நான் நீங்கள் கண் கலங்கிட்டு வந்தது எனக்கு கஷ்டமாக போயிடுச்சு, அம்மாக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ என்னம்மா வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன், என்னை போங்க வாங்கனே பேசிகிட்டு இருக்கியே, சித்தின்னு உரிமையோட கூப்பிடலாம்ல அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அதுக்காக உங்களை சித்தின்லாம் என்னால் கூப்பிட முடியாது அப்படிங்கிறாங்க.
இல்லைம்மா உன்னை பற்றிலாம் அவர் என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காரு, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், வீட்டில் நீ ஒரு புள்ள இருக்கங்கிறதே தெரியாதாமே, அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே இருப்பியாமே, ஆனால் காவேரி அந்த மாதிரி இல்லை, ஆம்பளை புள்ள மாதிரி வளர்த்துருக்கேன்னு எல்லாமே என்கிட்ட சொல்லியிருக்காரு, உங்களெல்லாம் பற்றி அவர் எங்ககிட்ட பேசிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லும்போது அவங்க க கண் கலங்குறாங்க ஒரு மாதிரி. உடனே நீ அதெல்லாம் எதுவும் தப்பாக எடுத்துக்காதம்மா, உங்கள் அப்பா வந்துட்டு என்னடா நமக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டாருன்னுலாம் நினைக்காத, அவர் பண்ணின விஷயம் எனக்கே தெரியாது, ரெண்டு பிள்ளைங்களும் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே இந்த விஷயம் தெரியும், என்ன பண்ண முடியும், அதுக்கப்புறம் ரெண்டு பிள்ளை ஆகி போயிடுச்சு, அவரை விட்டுட்டு என்னால் போகவும் முடியலை, அதுக்காக தான் நானும் சரின்னு இருந்துட்டேன். ஆனால் அக்கா வந்துட்டு என்கிட்ட இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் போயிருப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த மாதிரி போகிறதுக்கு எந்த உறவும் இல்லை, அவரே நம்பி நான் இருந்துட்டேன், எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் குடும்பம்னு இருக்கும்போது அவங்கக்கிட்ட போய் நான் இருக்க முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி இவங்க சைடு நியாயத்தையும் சொல்கிறாங்க. சரிங்க அம்மா உள்ளே கூப்பிடுற மாதிரி இருக்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது கங்கா ஒரு நிமிஷம் நில்லுமா அப்படின்னு கூப்பிட்றாங்க. ம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ப்ளீஸ்மா உங்கள் அம்மா முன்னாடி கூப்பிடலனாலும் என்ன உங்கள் அம்மா பார்க்காதப்பயாவது என்னை சித்தின்னு கூப்பிடலாம்ல, எனக்கு இங்கே யாரோ மாதிரி தோணுது, நீங்களாவது கொஞ்சம் எனக்குன்னு இப்போ யாருமே இல்லை, இந்த ரெண்டு பிள்ளைங்களை தாண்டி இப்போ இருக்கிற நீங்கள் நாலு பிள்ளைங்களும் அக்கா அப்புறம் அத்தை அப்புறம் விஜய் தம்பி இவங்க தான் எனக்கு இருக்கிற உறவு, அதனால் நீங்கள் கொஞ்சம் என்கிட்ட அவங்க பார்க்காத நேரத்துலையாவது என்கிட்ட நீ பேசலாம்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண் கலங்குறாங்க. உடனே கங்காக்கு ஒரு மாதிரி ஆகுது. போயிட்டு அவங்க வந்துட்டு சரி சரி எங்கள் அம்மா முன்னாடி கூப்பிட முடியாது, வேணும்னா உங்களை வந்துட்டு நான் எங்கள் அம்மா இல்லாதப்ப வேணா உங்களை சித்தின்னு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா போயிட்டு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே டக்குன்னு இப்படி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிட்டு ம் சரிம்மா பார்த்து பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு த வயிற்றுல இப்படி குழந்தையும் இப்படி தடவி கொடுத்துட்டு பரவாயில்ல வயிறு நல்லா எடுப்பாக தெரிய ஆரம்பிச்சிருச்சுல்ல, குழந்தை பழக்கம்லாம் உனக்கு தெரியுதாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ம் தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக காஃபி எடுத்துகிட்டு சாரதாம்மா வெளியே வந்துடுறாங்க. ஏன்னா கா காவேரிக்கு ஜூஸை கொடுத்துட்டு காஃபி கேட்டாலே இவ எங்கே காணோமே அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே வராங்க. அப்போ வந்து பார்க்கும்போது காவேரியும் பின்னாடியே வராங்க. அப்போ பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் இப்படி கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறத பார்க்கும்போது கங்கா கட்டி பிடிக்கலனாலும் அவங்க கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு சாரதாமாக்கு ஒரு மாதிரி கோவம் வருது. இங்கே பாருடி அவள் என்ன வேலை பண்ணிட்டு நிற்கிறான்னு அப்படின்னு சொல்லி சாரதாம்மா சொல்லும்போது காவேரி டக்குன்னு அக்கா என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. டக்குன்னு அவங்க சரி நான் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ம் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களும் உள்ளே போயிடுறாங்க. இப்போ கங்கா அந்த சைடு வந்தோடனே ஹேய் என்னடி பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லும்போது இல்லைம்மா அவங்க தனியாக நின்று அழுதுட்டு இருந்தாங்க, நீ பேசுனது தப்பு தானே, அதனால தான் அவங்க கிட்ட பேசிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அதுக்காக நான் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு நான் சண்டை போட்டுட்டு இருக்க ஒரு உறவு இப்போ உனக்கு முக்கியமாக போயிடுச்சாடி, என்னடி புதுசாக அங்கே அவகிட்ட உறவு கொண்டாடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சாரதாம்மா திட்டுறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு அம்மா அம்மா ஏம்மா இப்போ அக்காவை திட்டுற, நீ ஏதோ பேசுனதுக்காக அவள் போய் பேசியிருக்கா, அதுக்காக எதுக்கு திட்டுற அப்படிங்கிறாங்க. ஏண்டி உங்களை இவ்வளோ நாள் வந்துட்டு உங்கள் அப்பா போனதுக்கப்புறமா உங்களை எப்படியெல்லாம் நான் பாடுபட்டு வளர்த்துருப்பேன், எவ்வளோ கஷ்டப்பட்டேங்கிறது எனக்கு தானடி தெரியும், உங்களை நான் இவ்வளோ நாள் பார்த்து கஷ்டப்பட்டு வளர்த்தவ என் மனசை நீங்கள் புரிஞ்சிக்கல, இப்போ இன்றைக்கி வந்தவ வந்துட்டு ஏதோ கஷ்டப்பட்டுட்டாங்கிறனால அவளுக்கு போய் இவ சமாதானம் சொல்லிட்டு இருக்காளா அப்படிங்கிற மாதிரி இப்போ சாரதாம்மா ஒரு சைடு வந்துட்டு ரொம்பவும் கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதோட சேர்த்து அவங்க அழுகவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படியெல்லாம் என் பிள்ளைங்களே எனக்கு இப்படி பண்ணணும்னு நான் நினைக்கலையே, இவ்வளோ ஒரு கஷ்டம் வரும்போது என் பிள்ளைங்க என் கூட நிற்கும்னு தானே நான் நிற்கிறேன், ஆனால் அவங்க பாரு அவள் பசங்க ரெண்டு பேரும் அவ கூட நிற்கிறாங்கல்ல, எனக்கு இதோ இப்போ மூத்தவளாக இருந்துட்டு இவளே போய் இப்படி பண்ணுறாளே அப்படிங்கிற மாதிரி அவங்க திட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைம் கரெக்டாக விஜய் வராரு. என்னாச்சு அத்தை, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
பாருங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உடனே கங் விஜய் இருந்துட்டு, என்ன கங்கா, ஏன் கங்கா இப்படி பண்ணீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை விஜய், அம்மா இந்த மாதிரி வார்த்தை சொல்லிட்டாங்க, அவங்க கண் கலங்கிட்டு நின்னது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, அதுக்காக தான் போயிட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் என்ன சொல்கிறாரு, இல்லை கங்கா, இந்த இடத்துல தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. என்ன கூட அவங்க வந்துட்டு காலையில் நான் ரூம் ஷிஃப்ட் பண்ணி கொடுக்கும்போது அவங்க என்கிட்ட இல்லை பரவாயில்ல மாப்பிள்ள, எங்களுக்காகலாம் எதுவும் இது பண்ணுற வேணாங்கிற மாதிரி ஏதோ மாப்பிள்ளன்லாம் சொல்லி அவங்க என்கிட்ட பேசுனாங்க. எனக்கு அந்த விஷயமே பிடிக்கல. அவங்க தப்பாக எடுத்தால் எடுத்துக்கிட்டோம், நமக்கு நம்ம குடும்பம் தான் முக்கியம். அதனால நான் அப்படியே அவங்கக்கிட்ட நேராகவே மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டேன், என்னை வந்து நீங்கள் மாப்பிள்ளன்லாம் கூப்பிட வேணாம், தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் நேராகவே சொல்லிட்டேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. உடனே கங்கா இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, என்ன மட்டும் இப்படி வந்து கேட்டுட்டு இருக்கீங்களே, இதோ இந்த பாட்டி நேற்று என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது சாரதாமா இருந்துட்டு, ஏண்டி பாட்டி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே கங்கா சொல்கிறாங்க, ஏமா நேற்று வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க, இந்த பாட்டி வந்துட்டு அது பாட்டுக்கு போச்சு, போனது திரும்பவும் போயிட்டு அவங்க கிட்ட நின்றுட்டு இங்கே உங்களை வந்துட்டு இங்கே சாரதா தான் முக்கியம், இருந்தாலும் உங்களையும் விட்டு கொடுக்க முடியலப்பா, உன் கண்ணை பார்க்கும்போது அப்படியே என் புள்ள கண்ணு மாதிரி இருக்குது அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு பாட்டி கூட தான் போய் பேசிகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியையும் அவங்க போட்டு கொடுத்துட்றாங்க. இந்த இடத்துல சாரதாமாக்கு ரொம்பவுமே கஷ்டமாகுது. அப்போ என்னை சுற்றி இருக்க எல்லாருமே வந்துட்டு இப்படி தானே பண்ணுறீங்க, ஏண்டி நீ ஏதாவது இந்த மாதிரி பேசியிருக்கியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்டேயும் கேட்குறாங்க. அம்மா என்னம்மா, நான் எதுக்காகம்மா அவங்க கிட்ட போய் இப்படிலாம் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் இந்த இடத்துல என்ன யோசிக்கிறாருன்னா, சரி ஒரு நிமிஷம் எல்லாரும் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு, சரி நடந்தது நடந்து போச்சு, இந்த விஷயத்தையே வந்துட்டு நமக்கு ப்ளஸ்ஸாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி தம்பி சொல்கிறீங்க, இவ இப்படி பண்ண விஷயத்த போய் என்ன தம்பி சொல்ல சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அத்தை நான் ஒரு விஷயம் சொல்கிறத மட்டும் பொறுமையாக கேளுங்க, கங்கா நீங்களும் தான் அப்படின்னு சொல்லும்போது சொல்லுங்கள் விஜய் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட வந்துட்டு ஒரு சாஃப்ட் கார்னர் காட்டியிருக்கீங்க, அவங்களும் உங்ககிட்ட வந்துட்டு இந்த மாதிரி க்ளோஸாக பழக ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு இதை நமக்கு எப்படி பாசிபிளாக மாற்றணுங்கிறது தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணணும் விஜய் அப்படின்னு கேட்கும்போது, இப்போ வந்துட்டு நீங்கள் இங்கே காவேரியை வந்துட்டு உங்களுக்கு பிடிக்காது, என்னையும் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட வந்துட்டு நீங்கள் ஆக்ட் பண்ணுங்கள். அப்போது எங்களை பிடிக்காமல் நீங்கள் வந்துட்டு நாங்கள் வீடு வாங்குற விஷயம்லாம் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட போய் நீங்கள் ஆக்ட் பண்ணுங்கள் அப்படிங்கும்போது சாரதாமா அப்படியே பார்க்குறாங்க. இதில் நடிக்கிறதுக்கு என்ன இருக்குது, அவள் நடந்துக்கிட்டதே அப்படி தானே, ஏற்கனவே காவேரி வீடு வாங்கக்கூடாதுன்னு சொல்லி தானே பிரச்சனை பண்ணா அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, அம்மா இந்த இடத்துல அக்கா போய் நடிக்கலாம் தேவையில்ல, அவள் அப்படியே போய் சொல்லுவா அப்படிங்கிறாங்க. ஏய் சும்மா இருக்க மாட்டியாடி அப்படிங்கும்போது, ஆமாக்கா உனக்கு தான் நான் வீடு வாங்கினது பிடிக்கலன்னு சொல்லி என்கிட்டே நீ சவால் விட்டில அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு என்ன விஷயம் நடந்துச்சு, சவால் விட்டாங்களா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அது சும்மா என் மேலே இருந்த கோவத்தில் அவள் பேசுனது, சும்மா அதை நான் சொல்லிட்டு அவளை கிண்டல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி வந்துட்டு அங்கே ஒரு சைடு மூடி மறைக்கிறாங்க. ஸோ விஜய் வந்துட்டு சரி ஓகே எது ஆனாலும் சரி இந்த இடத்துல நீங்கள் போயிட்டு எங்களுக்கு எகெயின்ஸ்டாக நீங்கள் இருக்கீங்க, அவங்க கூட சேர்ந்து இருக்க மாதிரி இருந்துட்டு அவங்க கூட கொஞ்சம் க்ளோஸ் ஆகுற மாதிரி அவங்க வந்து வந்திருக்கவங்க ரியல் தானா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன விஜய் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது நிறைய விஷயம் எனக்கு வந்து சிங்க் ஆகுது, இதில் வந்து பின்னாடி பசுபதி இருக்காராங்கிறது நமக்கு தெரிய வரணும்.
ஏன்னா இப்படி வந்து இவங்க இந்த டைமில் அதாவது ஒவ்வொன்றும் நம்ம கேட்கும்போது கரெக்டாக அந்தந்த நேரத்தில் தான் ஒவ்வொரு ப்ரூஃபையும் எடுத்து கொடுக்குறாங்க. வந்த அன்னைக்கு வந்து அவங்க எதையுமே நம்ம கிட்ட காட்டலை. அப்படி இருக்கும்போது இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்துட்டு நடக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஸ்மார்ட் மூவ் பண்ணுறாங்களோங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதனால நீங்கள் வந்து அவங்க கூட சேர்ந்து அவங்க கூட இருக்க மாதிரி நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல சாரதாமா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் தம்பி அவளுக்கு கூட போய் பேச சொல்கிறீங்க இவளை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை, ஒரு சில விஷயங்கள் அவங்க இப்படி பண்ணுறாங்கன்னா நம்மளும் அந்த மாதிரி தான் பண்ணணும். எல்லா விஷயத்துலையும் நேர்மையாக இருந்து நம்ம காரியம் சாதிக்கணும்னா நமக்கு வந்துட்டு ஒரு விஷயம் வந்து இப்படி நடக்குது அப்படிங்கும்போது எந்த மனுஷங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி தான் நான் பண்ண சொல்கிறேன். இதுக்காக அவங்க கூட போய் சேர்ந்துட்டு நான் அவங்க கூட இருங்கன்னுலாம் நான் சொல்லலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு, கங்கா உங்களுக்கு கான்செப்ட் புரியுது தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கங்கா வந்துட்டு ஆ எனக்கு புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, அக்கா உன்னை நடிக்காத சொல்லி தான் அனுப்பியிருக்கோம், நீ போயிட்டு அப்படியே அந்த கும்பல் கூட சேர்ந்துடாத என்ன அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க, இந்த வீட்டுக்காக நான் என்னோட கல்யாணத்துக்கு வச்சிருந்த நகையும் மொத்தமாக கொடுத்துட்டு இந்த ஷேரையும் மொத்தமாக அவங்ககிட்ட தூக்கி கொடுத்துட்டு நிற்பேனா, அது எப்படி பாதி பாதி பிரித்தா ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்களுக்கு போயிடும், மிச்சம் ஃபிஃப்டி பர்சன்ட்டில் நம்ம அஞ்சு பேருக்கு ஷேர் வருமா, இதில் என்னடி நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் மனசில் வச்சுட்டு அவங்கக்கிட்ட போய் நீ எந்த அளவுக்கு ஆக்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஆக்ட் பண்ணி நீ அவங்கக்கிட்ட இருந்து வார்த்தையை வாங்க பழகு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகேடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மல் ஆகும்போது பார்த்தா சிந்து வந்து ரூமில் தனியாக உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து கங்காவே வாண்டடாக போகிறாங்க. அங்கே போகும்போது சிந்து ஏதோ மொபைல் பார்த்துட்டு இருக்கும்போது இவங்களா உள்ளே போகும்போது இப்படி எட்டி பார்க்குறாங்க. சிந்து மொபைல்லே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஆ வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரின்னு உள்ளே போய் உட்காந்துட்டு என்ன வாங்க போங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்க, அக்கான்னு கூப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது இப்போ சிந்துவுக்கே ஒரு மாதிரி ஆகுது. இல்லை உங்களை பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்கும், நீங்கள் எல்லாருமே எங்களை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, அப்புறம் எப்படி எங்கள் அம்மா வந்து உங்கள் அம்மாவை அக்கான்னு கூப்பிட்றதுக்கே அவங்க திட்டுறாங்க, இதில் நான் வேற கூப்பிட்டு திட்டு வாங்கணுமா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, நடந்தது நடந்து போச்சு, எப்படி இருந்தாலும் நீ என் தங்கச்சி தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ சிந்து கூட கொஞ்சம் க்ளோஸாக பழக ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து முத்துமலரும் கரெக்டாக உள்ளார வரும்போது இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சிரிச்சு பேசிட்டு இருக்கிறத பார்க்கும்போது முத்துமலருக்கு ஒரு சைடு சந்தோஷமாகுது. பார்த்துட்டு கங்கா என்ன கங்கா இங்கே உட்காந்துட்டு இருக்க, உங்க அம்மா பாத்திர போறாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அம்மா அங்கே தூங்கிட்டு இருக்காங்க, நான் பார்த்துட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்து முத்துமலர் கூட அப்படியே பேசி அவங்க கிட்ட எப்படி காரியத்தை சாதிக்கலாம், எப்படி அவங்க வாயிலேருந்து உண்மையை வாங்கலாங்கிற மாதிரி அவங்க ஒரு மூவ் பண்ணுறாங்க. ஸோ அந்த டைம் பார்த்து கரெக்டாக கிருஷ்ணாவும் உள்ளே வராரு. வந்து பார்த்துட்டு கங்காவை பார்த்தோன்னே அவர் ஒரு மாதிரி முறைக்கிறாரு. உடனே முத்துமலர் இருந்துட்டு ஏய் எதுக்குடா முறைச்சிட்டு இருக்க, அவ உனக்கு அக்காடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அக்காவோ, எப்படி இருந்தாலும் நம்ம கிட்ட வந்துட்டு கடுப்பை தான் காட்ட போகிறாங்க, இப்போ எதுக்கு நம்மளை திட்டுறதுக்கு தான் உள்ளே வந்தாங்களாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் மற்றவங்க மாதிரி இந்த பொண்ணு இல்லைடா, காவேரி தான் ஒரு மாதிரி திருக்கி திருப்பி திருப்பிட்டு முறுக்கிட்டு நிற்கிறா, ஆனால் கங்கா அப்படி இல்லைடா, என்கிட்ட காலையில் அக்கா ஒரு மாதிரி பேசுனதுக்கு கூட வந்து என்கிட்ட சமாதானம் சொல்லி பேசிகிட்டு இருந்தா தெரியுமா அப்படிங்கும்போது இப்போ கிருஷ்ணாவும் அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு உட்கார்றாரு. உள்ளார போயிட்டு என்ன கிருஷ்ணா எப்போ பாரு இப்படியே உருன்னு தான் மூஞ்சி வச்சுட்டு இருப்பியா, உனக்கு சிரிச்செல்லாம் பேசவே தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துலையும் கிருஷ்ணா அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது ஏ என்னடா சிந்துக்கிட்ட எப்படி பேசுறியோ அதே மாதிரி கங்கா கிட்டேயும் பேச வேண்டியது தானேடா, உங்கள் அப்பாவும் அவங்க அப்பாவும் ஒன்று தானேடா, என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு புரிஞ்சா சரி, அவங்க தானே அப்படி நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க, நம்மளா பிரச்சனை பண்ணுறோம், நம்ம கஷ்டத்துக்காக வந்து பணம் கேட்க வந்திருக்கோம், ஆனால் அதை புரிஞ்சிக்காம அவங்க வந்து இப்படி பேசிகிட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி உன் பிரச்சனையும் எனக்கு புரியுது, நம்ம பேசிக்கலாம் விடு அப்படிங்கிற மாதிரி கங்காவும் அங்கே போய் இப்போ சேர்ந்துருக்காங்க. ஸோ அது எப்படி வந்துட்டு விஜயோட பிளான் படி எப்படி மூவ் ஆகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த பற்றின இப்படி வந்து கதைக்களம் வந்தால் நல்லாயிருக்கும், எப்படியாவது வந்துட்டு அவங்க எப்படி தான் வந்திருக்காங்க, பசுபதி இதுக்கு பின்னாடி இருக்காருன்னு சொல்லிட்டு கங்கா மூலமாக ஒரு க்ளூ கிடைக்கும், இந்த கதைக்களம் வந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.